மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லா பெண்களுக்கும், எல்லா குடும்ப பெண்ணு பெண்களுக்கும். ஏன்னா அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த குடும்பத்தை வந்து எடுத்து நிறுத்துவாங்க. ஸோ எல்லா பெண்களுக்கும் வந்து மகளிர் தின வாழ்த்துக்கள். ஏன் ஒவ்வொரு நாளுக்கும் வந்து, அதாவது ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் வைக்கிறாங்கன்னு, ஆண்கள் தினமா, ஆண்களுக்குன்னு ஒரு தினம் இருக்கா அப்படின்னு தெரியல. சுதந்திர தினம், மகளிர் தினம், அதுக்கப்புறம் காதலர் தினம், புற்றுநோய்க்கு ஒரு தினம், எய்ட்ஸ் தினம், இப்படிலாம் நிறைய தினங்கள் இருக்குல்ல. ஏன் அதை வந்து ஒவ்வொரு நாள் வச்சு அதை வந்து கொண்டாடுறாங்க அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த தினத்தில் மட்டும்தான் நம்ம அதை பற்றி நிறைய பேசுவோம், விழிப்புணர்வுக்காக அப்படியே ரொம்ப ரொம்ப சிரத்தை எடுத்து பண்ணுவோம். அதுக்கப்புறம் அதை மறந்துடுவோம். ஏன் அந்த தினத்தில் மட்டும்தான் அந்த அந்த தினத்தில் மட்டும்தான் பெண்களை, ஒரு மகளிர் தினத்தில் மட்டும்தான் பெண்களை கொண்டாடணுமா? மாற்றுத்திறனாளிகள் தினத்தில் மட்டும்தான் மாற்றுத்திறனாளிகளை கொண்டாடணுமா? எதுக்காக இப்படி ஒரு தினம் வச்சுருக்காங்க அப்படி சொல்லிட்டு ரொம்ப நாளாக சந்தேகம். உங்களுக்கு யாராச்சும் தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். அடுத்தது வந்து எனக்கு என்னென்னா, பெண்களை வந்து எல்லா தினத்துலேயுமே வந்து கொண்டாடுங்க கொண்டாடுங்க அவங்களுக்குரிய இடத்த கொடுங்க, அதுக்கப்புறம் அவங்கள கொஞ்சம் மதிங்க அப்படிங்கிறது தான். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, பெண்களை போற்றுகிற நாடு அப்படின்னு சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், காளி கோயிலேருந்து அம்மன் கோயில் வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்குது. மற்ற நாட்டில் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, நான் போய் பார்த்ததில்ல. பட் எங்கள் ஊரில் நிறைய அம்மன் கோயில்கள் இருக்குது, சரியா? அதனால் நான் நினைக்கிறேன் பெண்களை போற்றக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு சொன்னால் தமிழ்நாடு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கே தான் வந்து பெண்கள் இல்லை, குழந்தைகள் மீதான வன்கொடுமை எல்லாம் நடக்குது. இப்போது ஆர்த்தியா ஆரத்தியா தெரியல அந்த பிள்ளை, அவங்க நேம் ஒரு ஒரு சில இடத்துல ஆர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு ஒரு சில இடத்துல ஆரத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அது குழந்தை தானே, அப்படி என்ன பெருசாக வந்து அந்த புள்ள வந்து அவங்கள வந்து அந்த ஆணை ஈர்த்துரும் ஈர்த்துட்ருக்கும் தன் பக்கமாக. அப்படி என்ன அட்ராக்ஷன் கொடுத்துருக்கும் அவங்க அந்த பிள்ளைக்கு வந்து அவங்க அவங்களுக்கு வந்து அந்த செக்ஸ் உணர்வு உண்டாக்கியிருக்கும். அப்படி இல்லை, ஆண்களுக்கு வந்து அது கிடைக்காம இருந்திருக்கும். அவங்களே வந்து இப்போ இருக்கிற மீடியா மீடியாங்கிற இப்போ இருக்கிற சமூக வலைத்தளங்களில் கூட நிறைய பெண் உடல் குறித்தான தவறான பார்வை, ஆன்டி அப்படிலாம் சில விஷயங்கள் இருக்குது. அப்போ இதை எப்படி தடுக்கலாம், இந்த கற்பழிப்பு வந்து பெண்களை எப்படி இது பண்ணலான்னா, ஆண் பெண் வந்து பேசி பழக விடுறது தான் இதுக்கு வந்து சரியான தீர்ப்பு. பேசி பழக விடுறதுன்னா அப்படி கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு மாதிரி நினச்சிக்காதீங்க. ஸ்கூல்லலாம் சொல்லுவாங்க, ஏ ஆம்பளை பசங்க கிட்ட பேசாத அப்படின்ட்டு தனியாக உட்கார வைக்கிறது, அந்த மாதிரிலாம் இல்லாமல் சின்ன வயசுலேருந்தே, இப்போ செகண்ட் ஸ்டாண்டர்ட்னா அப்பத்துலேருந்தே ஆண் பெண் குழந்தைகளை வந்து ஒன்றா உட்கார வச்சு பழகணும். அதுக்கப்புறம் பெண்கள்கிட்ட ஆண் எப்படி பேசணும், எப்படி பழகணும் அப்படிங்கிறத இது பண்ணணும். அதே மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஆனால் சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா ஆம் ஆண் ஆண் பெண் குழந்தைகள் வந்து ஒன்றா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட்லலாம் ஒன்றா தான் இருப்போம். ஒன்றா இருக்கும்போது குளிக்கும்போது இல்லை மற்ற நேரங்களில் வந்து ஆண் உடல் பெண் உடல் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து அதிகம். இப்போல்லாம் வந்து நான் பாத்ரூம் விட்டுட்டு ஜட்டியோட வெளியே வந்துட்டா ஷேம் ஷேம் அப்படி சொல்லி உள்ளே தள்ளி விட்டுருவோம். குழந்தைய தான் உள்ளே தள்ளி விட்டுருவோம், ரொம்ப இது பண்ணுறோம். அப்போ கூட வளர்றவங்கள பார்த்து பார்த்து வளரும்போது அங்கே என்னடா இருக்குது அப்படின்ட்டு ஒரு இது இருக்காது. ஏய் ஒரு பெண்கிட்ட வேற என்னமோ ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது இருக்காது. அதே மாதிரி ஒரு ஆண்கிட்ட இன்னொரு விஷயம் ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறது இருக்காது. அப்போ வந்து உடல் வந்து ஒரு பெருசாக தெரியாது. ஒன்றா வளர்ந்த ஒன்றா வளர்ந்தது தான். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நாய்களில் கூட ஒன்றா இருக்கிற நாய்கள் வந்து தன்னோட இருக்கிற பெண் நாய்க்கிட்ட அவ்வளோவா புணராது. ஏன்னா அதுக்கு செக்ஸ் அட்ராக்ஷன் வந்து வராது, வரல. அது வந்து வெளியே தான் தேடி போகும். தன்னோட இருக்கிற தன் தன்னுடன் வாழ்கிற ஒரு சகோதரத்துவம் அப்படிங்கிற அந்த உணர்கிற அந்த நாய் வந்து நான் அந்த பெண் நாய் கூட புணர்றதில்லை. நான் இது வரைக்கும் பார்த்தது இந்த கிட்டத்தட்ட அஞ்சு ஆறு வருஷமாக நான் நாய்களோட இருக்கேன், அதனால் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது பெண் அப்படிங்கிறத விட பெண்ணாக பார்க்காம உறவாக பார்க்க ஆரம்பித்தா இந்த மாதிரி கற்பழிப்புகளாக பெண் உடலாக பெண்ணாக பார்க்காம அந்த குழந்தைய குழந்தையா பார்த்துருந்தாங்கன்னா அந்த கற்பழிப்பு வந்து அவ்வளோ கொடூரமானவங்களாம் மனுஷங்க அப்படிங்கிற அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை தானே ஏற்படுத்துது. எங்கள் அம்மா வந்து நேற்றுலேருந்து ஒரே இதாக சொல்லிட்டாங்க, நைட்டில் சாத்தனூர் போகாத, நைட்டில் அங்கே போகாத, நைட்டில் இங்கே போகாத, திவ்யா கூப்பிட்டுட்டு வெளியில் போகாத, அந்த மாதிரிலாம் கண்டிஷன் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க பயந்துட்டாங்க. இப்போது இந்த உள்ளூர் வட்டத்திலே வெளியில் போகிறதுக்கோ இல்லை அங்கேருந்து வர்றதுக்கோ இரவில் போகிறதுக்கோ பாதுகாப்பு இல்லைன்னா அப்போ என்ன, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் காத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லித்தாங்க. ஏன்னா நம்ம கூட இருக்கிற அந்த பெண்களை வந்து ஆண்கள் தான் பாதுகாக்கணும். அப்போ ஆண்களே வந்து அப்யூஸ் பண்ணால் அப்போ ஆண் வந்து மலட்டுத்தன்மைக்கு போயிட்டுருக்கான், ஆண் தன்னுடைய வீரத்தை இழந்துட்டுருக்கான், ஆண் தன்னுடைய அந்த எல்லா குணாதிசயங்களையும் விட்டுட்டு வேற மாதிரியான ஒரு தளத்துக்கு போகிறான் அப்படின்னா ஏன் அந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிறத நம்ம பண்ணணும்ல. இது எப்படி நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும்ல, இந்த மாதிரி இருக்கக்கூடாது, செக்ஸ்னா இதுதான், காதலோட தான் செக்ஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்போ அவனுக்கு காதலியை தேட ஆரம்பிப்பானுங்க எல்லாருமே. செக்ஸ் வந்து காதல் இல்லாமல் ஒருத்தங்கிட்ட போய் ஒரு ஆண்குறிய வந்து நுழைச்சி எடுத்துட்டு வர்றது இல்லடா, அது காதலோட பண்ணணும். அது அடுத்த சந்ததி உருவாக்கத்திற்கா உருவாக்கத்திற்கான ஒரு இயற்கை கொடுத்திருக்கிற வந்து ஒரு செயல். அது எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைகளுக்கு வந்து இப்பத்துலேருந்தே சொல்லி கொடுக்கணும். ஆ என் குழந்தை வந்து நான் போய் கற்பழிக்க போறானா அப்படிலாம் கிடையாது. நம்ம குழந்தைகளுக்கு பெண்கள் வந்து எந்த மாதிரியானவங்க, யார்கிட்ட செக்ஸ் வச்சுக்கணும், யார்கிட்ட வந்து மரியாதையாக நடக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லித்தரணும். தனக்குரியவள் கூட தான் செக்ஸ் வச்சுக்கணும், எல்லாரையும் தப்பான பார்வையோட பார்க்கக்கூடாது, மனசுல ஒரு ஒழுங்கு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்லல்ல. இப்போ கல்வியெல்லாம் சொல்லி கொடுக்குறோம், மன மனத்தை மனசை ஒழுங்காக வச்சுக்கிறதுக்கான கல்வியை நம்ம பள்ளிகளை கொடுக்குறோமா? அங்கே மெடிடேஷன் இருக்கா? அங்கே மனவளக்கலை பற்றி ஏதாச்சும் இருக்கா? மனசை எப்படி பண்படுத்துறதுன்னு ஏதாச்சும் ஒரு கல்வி இருக்கா? இல்லை இல்லை. நம்ம எல்லாமே படிக்கிறோம், மேக்ஸ்லேருந்து எல்லாமே படிக்கிறோம். அதெல்லாம் நம்ம வாழ்வாதாரத்துக்கானது தானே, நம்ம பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். நம்ம மனசை சரியாக வச்சுக்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு கல்வி முறை நம்ம கல்விகளில் இருக்கா? இல்லை இல்லை. அப்போ ம எப்படி இப்போ எல்லாருமே குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாமே கஞ்சா அடிக்கிறானுங்க. எனக்கு பார்க்கும்போது சின்ன சின்ன குழந்தையில நான் பார்த்துருப்பேன்ல, இந்த ஊர்லேயே கூட ரொம்ப குழந்தையா பார்த்துருக்கும் போது இருக்கிற அந்த முகம் வளர வளர அவன் கஞ்சா அடிச்சு பைத்தியம் ஆயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது பகீர்னது என்னடா அப்படின்ட்டு இவன் குடிச்சிட்டு இருக்கான்ட்டு. என் என் தங்கச்சி மகனே வந்து ஒரு ரவுடித்தனமா நேற்று பார்த்தா அந்த ட்ரௌசரை தூக்கி இப்படி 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 மேலே இப்படி ஒரு பக்கம் ட்ரௌசரோட அந்த காலை வந்து ஒரு மேலே அப்படி இழுத்து விட்டுட்டு இருக்கான். அது வந்து ஒரு ஒழுக்கம் இல்லாத செயல் தானே. அந் அவன் நின்றுட்டு இருக்க அந்த பொசிஷன் வந்து நான் ஒரு ரவுடி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எனக்கே அவன் அவன்கிட்ட பேசுறதுக்கே அச்சமா இருக்கு. நான் பேசி ரொம்ப வருஷமாயிடுச்சு அவன்கிட்ட பேசி. அப்போ எந்த மாதிரியான சம் சம சமூகத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம், எந்த மாதிரியான சமுதாயத்தை உருவாக்குறோம், எந்த மாதிரியான ஆண்களை நம்ம வந்து உருவாக்கிட்டு இருக்கோம், இந்த சமுதாயத்துக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான். சரியா? அதனால எல்லா எல்லா தளத்திலையும் ஆண்களும் பெண்களும் வந்து திறமை வாய்ந்தவர்களாக இருக்கணும். அப்ப மனசை கட்டுப்படுத்தி கொள்கிற, மனசை ஒரு ஒழுங்குக்குள் வைக்கிற, சலனப்படாத ஒரு வக்கிரகமான வக்கிர குணம் எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா அதையும் அடக்கி ஆளக்கூடிய அந்த திறமையையும் நம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். நேற்று ஒருத்தன் தான், யாருன்னா செல்வராஜ். செல்வராஜ் ஒரு குட்டி பிள்ளை. அவன் திவ்யாட்ட சொன்னா, அக்கா நீ நைன்த்து தானே, நான் உன்னை உன்னை விட ஒரு வருஷம் சின்னவன் அப்படின்னு. அவன் சொல்லும் போதே அக்கா அப்படி சொல்லும்போது அவனுக்கு வந்து வளரும்போது பார்த்தாலும் அந்த அக்கா அப்படிங்கிற உணர்வு தான் இருக்கும். ஏன்னா கூட பிறந்தவங்கள நம்ம அக்கான்னு தானே கூப்பிடுவோம். அது மாதிரி உறவுகள் சொல்லி குழந்தைகளை வந்து பழக்குங்க. இவங்க அக்கா, இவங்க அத்தை, இவங்க அம்மா, இவங்க பாட்டி அப்படி சொல்லிட்டு. இன்னொரு குழந்தை சொன்னேன், என் அம்மா மட்டும்தான் அம்மா. ஆமாம், அவனுடைய அம்மா மட்டும்தான் அவனுக்கு அம்மா. ஆனால் அம்மா வயசுல இருக்கிற மற்ற பெண்களையும் அவன் அம்மாவாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுங்க. சரியா? அவன் அத்தை மட்டும்தான் அவனுக்கு அத்தை. அதே மாதிரி அத்தை வயசுல இருக்கிறவங்கள அத்தையாக தான் பார்க்கணும். அதை தாண்டி ஆங்கிலத்தில் சொன்ன ஆன்ட்டியாக பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. மேடம்ன்றது வந்து எனக்கு சொல்ல சொன்னால் எனக்கு பிடிக்காது. மேடம்னு கூப்பிட்டாவே வந்து ஒரு அதிகார வர்க்க வர்க்கத்துக்கு அடுத்த தளத்துக்கு போய் அந்த அதிகார மனம் என் என் மனசுக்குள்ளே வந்துருமோ அப்படிங்கிறதுனால மேடம்னு கூப்பிட்றத நான் வந்து வெறுத்தேன், வெறுக்கிறேன். சார் மேடம் சார்னு யார் வேணால் கூப்பிடுங்க. எனக்கு என்னை வந்து அக்கா இல்லை அம்மா எப்படி கூப்பிட்டா தான் பிடிச்சது. ஏன்னா அது ஒரு உறவாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால. இன்னொரு சுயநலமும் கூட. ஏன்னா அக்கா அம்மா அப்படின்னு கூப்பிட்றவங்க அவ்வளோ சீக்கிரமாக வந்து என்னை ஒரு பெண்ணுடலாக பார்க்க மாட்டாங்க. அவங்க கூட ஈஸியாக பழகிறது வந்து எனக்கு இலகுவாக இருக்கும். மற்றவங்க வந்து எனக்கு வேற மாதிரி ஒரு நட்பு அப்படின்னா கூட உனக்கு வந்து அந்த தொடுகை வந்து வித்தியாசப்பட்டுடுது. ஸோ அப்போ வந்து அன்ஈஸியாக இருக்குது. அப்புறமா ஏமா அவங்களாம் உன்னை தொட போகிறாங்க அப்படின்னு இன்னொரு கேள்வி வரும்ல. ஆமாம், நான் எங்கேயாச்சும் போனேன்னா ஆண்கள் கூட தான் பழக வேண்டியிருக்கு. பஸ் ஏறுறதுக்கோ இல்லை வெளியில் மாடிகளில் தூக்கிட்டு போகிறதோ ஏதோ ஏதோ ஒரு ஆண் தான் வந்து தூக்கிட்டு போகிறாங்க. பெண்களால் என்னால் தூக்கிட்டு போக முடியல. இப்போ சமீப காலங்களில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து நான் வெளியே போகிறதே நிறுத்திட்டேன். சரியா? ஏன்னா எனக்கு வந்து அது கொஞ்சம் ஆண் தொடுவது, ஆனா எல்லா ஆண்களும் இல்லை, ஆண்கள் ஆ ஆண்கள் தொடுறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. அண்ணனோ தம்பியோ ஃப்ரெண்டோ தொடும்போது ஈஸியாக இருக்குது. ஏன்னா அவன் வந்து என்னை ஒரு பெண்ணுடலாக பார்க்கல, ஃப்ரெண்டாக பார்க்குறாங்க, அம்மாவாக பார்க்குறாங்க, அக்காவாக பார்க்குறாங்கன்னும் போது அவங்க தூக்கும்போதே அந்த அந்த உணர்வு வந்து ஒரு ஒழுக்கமாக இருக்குது. அந்த கை வந்து ஒரு ஒழுங்கான இடத்துல பிடிச்சு ஒரு குழந்தையை தூ ஒரு குழந்தையை தூக்குறது போல அந்த மனநிலையோட அவங்க தூக்குறாங்க. நான் நான் பார்த்துருக்கேன், கவனிச்சிருக்கேன். வேற வந்து குட் டச் பேட் டச் சொல்கிறோம் சொல்லாத மாதிரி இந்த பேட் டச்சான இடங்கள்லாம் அவங்க கைகள் வந்து போகிறது கிடையாது. ஆனால் அதே சில ஆண்கள் இருக்காங்க, அவங்க பக்கத்தில் வரும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் உடம்புல ரொம்ப நெளிய வேண்டியதாக இருக்குது, ஐயையோ எப்படா இந்த ஆள் தூரம் போவான் அப்படிங்கிற மாதிரியான உணர்வு இருக்குது, சில தயக்கங்கள் இருக்குது. அதுவும் அவங்க அதிகார மட்டத்தில் இருந்துட்டாங்கன்னா எப்படி சொல்கிறது, நீங்கள் நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணி நில்லுங்க, இப்படி கொஞ்சம் தூரமாக நில்லுங்க, பக்கத்தில் வராதிங்க அப்படின்னு எப்படி சொல்கிறது அப்படிங்கிறதே ஒரு இதாக இருக்குது. சரி, அது விட்டுருவோம் அந்த மாதிரி. அதனால் உறவுகள் சொல்லி கொடுத்து பழகுனா கொஞ்சம் நல்லா இருக்கும். த தம்பின்னும் போது அந்த தப்பான அந்த அதுதான் சொல்கிறேன்ல, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு உணர்வு இருக்குது. தம்பி அப்படி சொல்லும்போது தம்பி கிட்ட போய் தப்பு பண்ண முடியாது. அதே மாதிரி அக்கா அப்படின்னும் போது தம்பியால் அக்கா கிட்ட சகோதரத்துவம் தானே. இப்போல்லாம் வந்து அது வேற, இணையத்தில் வந்து வேற கதைகள் தான், அக்காவோட பண்ணது அண்ணியோட பண்ணதுன்னெலாம் கதைகள் வருது. நான் அதை பற்றிலாம் பேசல. குழந்தைகளுக்கு இப்படி சொல்லி கொடுங்க. அந்த தளம் வேற, அதனால் அதோட அந்த தளத்தை வந்து இதோட முடிச்சு போட நான் விரும்பலை. ஆனால் இப்படி அக்கா தம்பி அந்த மாதிரி சொல்லி கொடுக்கும்போது, அம்மா அப்படி அத்தைன்னா இந்த உறவு அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அது நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொரு தாத்தா வந்து சொல்லியிருந்தேன், நான் அத்தையை வந்து எல் அத்தைக்கிட்ட வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாத்தா சொல்லிட்டு இருந்தார். எனக்கு அவர்கிட்ட எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. ஒருவேளை அவங்க அத்தைக்கிட்ட அவர் எல்லாமே முடிச்சிருக்கலாம், ஆனால் எல்லா அத்தைகளும் அப்படி இருப்பாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா அத்தை வந்து எப்படி சொல்கிறது, இன்னொரு அம்மா, அத்தை அண்ணி இதெல்லாம் இன்னொரு அம்மா மாதிரியான உறவுகள். இவங்களாம் உணவு கொடுக்குறவங்க கீழே இருக்கிறவங்களுக்கு, சரியா? அப்போ அந்த அம்மாங்கிற உணர்வு இருக்கும், அம்மாங்கிற மனநிலை கொஞ்சம் இருக்கும். அம்மாவை தாண்டிய மனநிலை மனநிலையும் அதிக உண உரிமை பாராட்டலும் அக்கறையும் இருக்கும் அத்தைங்க கிட்ட. அதனால அத்தைங்கிறவங்க வந்து உடலுறவு உடலுறவுக்கான ஒரு உறவு கிடையாது, அவங்க மன உறவுக்கான ஒரு உணர்வு உண உறவு. மன அவங்களோட மனதோடு புணர்தல்ங்கிறது தான் வந்து, புணர்தல்னா மனதோட இணைந்து போதல், மனதோடு ஒன்றி போதல் அப்படிங்கிறது தான் பெருமையான விஷயம், சரியா? அதனால இது அத்தை அப்படின்னும் போது எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. ஏன்னா நான் நான் வந்து என் தம்பி குழந்தைகளை வந்து அடிக்கடி சொல்றது, ஏதாச்சும் சொன்னேன்னா இவன் கணவன் அப்படி சொல்றது உண்டு தான். என்னோட பே சின்ன தம்பிக்கு தான் ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையுமே என்னுடைய கணவர்கள் அப்படின்னு சொல்றது வழக்கம். அதை ஏன் சொல்றேன்னா, கணவன்கிறவனுக்கு அவன் மனைவியை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இருக்குது. அதே மாதிரி தம்பி குழந்தைகளுக்கு அத்தை வந்து அத்தையை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு இருக்குது. தம்பி வந்து தம்பியோ அண்ணனோ தாய் வீடு, அம்மா அங்கே தான் இருப்பாங்க, அண்ணன் வீட்லேயோ தம்பி வீட்லேயோ இருப்பாங்க. பெண்களுக்கு வந்து அம்மா தானே தா தாய் வீடு. அப்போ அம்மாவுக்கு அடுத்த கட்டம் யார் தாய் வீடுன்னு பார்த்தா எனக்கு அண்ணன் இல்லை, அப்போ பெரிய தம்பி வந்து சரியில்லை, அப்போ எனக்கு சின்ன தம்பி தான் வந்து தாய் வீடு. எனக்கு ஏதாச்சும் கஷ்டம் வந்தாலோ இல்லை நான் சரி ஒரு வாரம் போய் உக்காந்துட்டு வரலாம்டா அப்படின்ட்டு நான் போகிறேன்னா அது வந்து என் சின்ன தம்பி வீட்டுக்காக தான் இருக்கும். அப்படிலாம் கொடுப்பினை இல்லை, அது வேற விஷயம். அந்த குடுப்பினைகள்லாம் இல்லை, அது வேற விஷயம். இருந்தாலும் என்னென்னா இதுதான் தாய் வீடு. அப்போ தம்பிக்கு அடுத்தது தாய் வீடு எதுன்னா தம்பி குழந்தைகள் தான் தாய் வீடு. சரியா? வீடுங்கிறது வீ அந்த வீடுக்கா போகிறோம், அங்கே இருக்கிற உறவுகளுக்காக தானே போவோம், அதுக்காக சொல்கிறது. சரியா? அதுதான். இப்போ ஒரு அத்தை வராங்கன்னா அத்தையை கவனிக்கணும், அத்தைக்கு வந்து செய்ய வேண்டிய சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா ஒரு உறவுகள் மூலயமா வர்ற அந்த எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எக்ஸாம்பிள் சொல்கிறேன். என் கூட தெய்வானம்மான்னு ஒருத்தங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு அண்ணா, அப்போ கூட சொந்த அண்ணா கூட இல்லை, ஒன்று விட்ட அண்ணா, எங்கேருந்தோ வராரு. அவர் வந்து சாப்பாடு கொண்டு வராரு. அம்மா நான் இந்த சா இன்னைக்கு இது இதை வந்து செஞ்சாங்க வீட்டில், அதனால் உனக்காக எடுத்துகிட்டு வரமா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. அப்போ அந்த அம்மா முகத்தில் எவ்வளோ சந்தோஷம் தெரிஞ்சது தெரியுமா? ஏன்னா அந்த சாப்பாடு வந்து அவங்க அண்ணா வீட்டிலேருந்து வருது. ம் அந்த மாதிரி தான். அப்போ உறவுகள் வந்து இந்த இன்ன இந்த இதுதான் உறவு, இந்த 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 உறவுகள் கிட்ட இந்த மாதிரியான உணர்வுகளும் வரும் அப்படிங்கிறத வந்து குழந்தைகளுக்கு சொல்லி நம்ம தானே சொல்லி கொடுக்கணும். இப்போ வந்து எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லா குழந்தைகள் கையிலையும் ஃபோன் இருக்குது. அதுதான் எல்லா குழந்தைகள் கை கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லா சமையல்காரர்கள் கையிலையும் ஃபோன் இருக்குது, எல்லாம் இந்த இந்த எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. இப்படி ஒரு கையில் ஃபோன் பார்த்துட்டு ஒரு கையில் வேலை செய்கிறது தான் இப்போ வந்து சரியான பழக்கமாக இருக்குது. அப்போ இது வந்து இது நல்லதா அப்படின்னா, எப்போ நம்ம ஃபோனை கையில் எடுத்துட்டோமோ, எப்போ நம்ம டிவி முன்னாடி உக்காந்துட்டோமோ பொழுதுபோக்குக்காக, அப்போவே நம்முடைய திறமைகளை மழுங்கடித்து விட்டோம், உணர்வுகளை குப்பையாக்கிக்கிட்டோம் அப்படின்னு தான் எனக்கு தெரியுது. ஓகேவா? இதுதான் பேசுறதுக்கு வந்தேன். திரும்ப ஒரு முறை சொல்லிக்கிறேன், மகளிர் தின வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். திறமையை வளர்த்துக்குங்க, நல்லா படிங்க, மனசை அலப்பாய விடாதீங்க. பெண்களுக்கு தான் சொல்கிறேன்னா, தனியாக இருக்கிற பெண்கள் வந்து ஈஸியாக வேறு ஆண்களை வந்து நம்பிடாதீங்க. சரியா? ஆண்கள் வந்து எல்லாரும் பொதுவாக ஆண்களுடைய அந்த பார்வையே வந்து பெண்ணுடலாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் மற்ற ஆண்களுக்காக பெண்ணுடலாக பெண்ணை பெண்ணுடல் பெண்ணுடலாக பார்க்காத ஆண்களுக்கு வந்து பற்றி நான் இங்கே சொல்லவே இல்லை, சரியா? அப்படி இருக்கிற பெண்ணை பெண்ணுடலாக பார்க்காத சக தோழியா, சக எப்படி உயிரினமா, அக்காவா தங்கச்சியா பார்க்குற ஆண்களை பற்றி ஆண்களை தான் நான் ரொம்ப நாளாக தேடிட்டுருக்கேன். அப்படிப்பட்டவங்க கூட நான் பயணிக்க ஆசைப்பட்றேன். வாழ்கிறதுக்கோ அவங்க கூட பேசுறதுக்கோ அவங்க மத்தியில் இருக்கிறதுக்கோ நான் வந்து ரொம்பவே விரும்புகிறேன். நான் நான் வந்து ஆணை வந்து ரொம்ப பொறுக்கி புறம்போக்கு அப்படிலாம் சொல்லவே முடியாது. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில் வந்து பெரும்பங்கு வந்து என் கூட இந்த அளவுக்கு இப்படி மேலே வந்திருக்கேன், இந்த அளவுக்கு நான் உங்ககிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் என்னால் எல்லாமே ஆண்களுடைய அந்த உழைப்பு இருக்குது. ஒரு பெண் மட்டும் பெண்கள் மட்டுமே என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து இது பண்ணிட்டாங்க அப்படிலாம் கிடையாது. ஆண்களுடைய உழைப்பு இருக்குது. எனக்கு பிசியோதெரபி பண்ணது ஆண், என்னை ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி கூட்டிகிட்டு போனது ஆண், எனக்கு பிரசவம் பார்த்தது ஆண், அப்புறம் எப்படி எனக்கு பஸ்ஸில் தூக்கி விட்டது ஆண், கீழே விழுந்தா தூக்குனது ஆண், சாப்பாடு கொடுத்தது ஆண், அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மரியாதையாக நடத்துனது ஆண், அப்புறம் தெரியாத எனக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக் கொடுத்ததுன்னா ஆண். நான் வந்து எல்லாருமே ஆண்கள் தான், ஆண்கள் கூட தான் வந்து வேலை பார்த்தேன். ஆண்கள் தான் மரியாதை நடத்தினாங்க. பெண்களுக்கும் எனக்கும் தான் வந்து பிரச்சனையே வர ஆரம்பிச்சது. அதனால தான் ஓடியே போயிட்டேன். நான் வேலையை விட்டு நின்னதுக்கே ஒரு காரணம் என்னென்னா பெண் அந்த பெண் பேசிய பேச்சுக்கள், சரி ஓகேவா? அதனால அதனால ஆண்களெல்லாம் என்னால் வந்து பொறுக்கி அப்படிலாம் சொல்ல முடியாது. பொறுக்கி எல்லாருமே வந்து கற்பழிப்புக்காக தான் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த சமூக வட்டத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு பெண்களால் புரிந்துணர முடியாது, அதை புரிஞ்சிக்க முடியாது. ஒரு ஆண்கிட்ட பழகுனா தானே இந்த ஆண் இப்படிப்பட்டவன்னு தெரியும். அப்படி அப்படிப்பட்டவன் தெரியும் போது அந்த பெண்ணால் மீண்டு வர முடியலனா அப்போ அவளோட வாழ்க்கை கெட்டு போகும், அவளுடைய எல்லாமே மனநிலை கெட்டு போகும், படிக்க முடியாது, அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது. ஐயோ இப்படி ஆயிடுச்சு, நம்ம நம்ம நம்பணுமே, இப்படி ஆயிடுச்சு, நம்ம நேசிச்சோமே, இப்படி ஆயிடுச்சே, அந்த மாதிரியான உணர்வுகள்லாம் வரும்ல. அதனால குழந்தைகளுக்கு காதலிக்கிறதுக்கு கூட சொல்லிக் கொடுங்க. எப்படி காதலிக்கணும், எந்த எல்லைக்குள்ளே காதலிக்கணும், எப்படி ம அந்த மனசை வந்து கெடுத்துடக்கூடாது, படிப்பையும் பார்க்கணும், எல்லா விஷயங்களையுமே டேலண்டாக இருக்கணும். அந்த மாதிரி சொல்லி, நீ லவ் பண்ணாத, நீ ஒரு பொண்ணை லவ் பண்ணாத அப்படின்னு சொல்லி கொடுத்தா அவனுக்கு காதலே மறந்து போகும். அன்புனா என்னன்னு தெரி தெரியாமல் போயிடும். அப்போ காதல் இருக்கிற இடத்துல வந்து காமம் அவ்வளோ சீக்கிரம் வராது. பெண்ணை பாதுகாக்க தோணுமே தவிர பெண்ணை வலுக்கட்டாயமாக புணர தோன்றாது. அப்போ அன்பான, காதலான, ஒழுக்கமான, நட்பான, பாசமான சமூகத்தை உருவாக்க குழந்தைகளுக்கு இந்த உணர்வுகளை எல்லாம் இப்பவே சொல்லி கொடுங்க அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து தான். சரியா? ஓகே, பாய்.